பாரு, உங்களால தான் இவ்வளோ நேரம். எல்லாரும் வந்தாச்சு பாரு, நம்ம வரதான் இவ்வளோ நேரம்.
சரி, அதான் வந்தாச்சுலங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். எல்லாம் ரெடியாகி வர வேண்டாமா?
அதேன் சொன்னேன், நான் முத போறேன், ரெண்டாவது இங்க வாங்கன்னு. அது கூட மாட்டீங்க.
சரிங்கப்பா, இப்போ என்ன வந்தாச்சுல, கோயில்ல எல்லாரும் கிளம்பி வராண்டாமாப்பா, லேட் ஆக தான் செய்யும். நல்ல வேளை சத்யா இன்னும் வரல. சத்யா கண்ணில் படாமல் எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருந்த வேண்டியதான்.
கோயில் நல்லா இருக்குன்னு நல்லா பிரம்மாண்டமா இருக்குதே. எவ்வளோ லைட்ஸ், நல்லா இருக்கு. திருவிழா பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
அப்படி ஐசு, நான் எங்கள் ஊர்லேயும் அடிக்கடி திருவிழா வரும், நாங்கள் வரதான் செய்வோம். ஏன் உங்கள் ஊர்லேயும் திருவிழா வராதா?
அங்கெல்லாம் திருவிழா நடக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் வீட்டிலேயே தான் இருப்பேன். அப்பா மேக்சிமம் வெளியூர் வேலைக்கு போயிடுவாரு. நானும் அம்மாவும் தானே, எங்கே போகிறதுக்கு? எங்கேயுமே போக மாட்டோம், வீட்டிலேயே இருப்போம். நியூஸில் பார்ப்போம். ஃபங்க்ஷன், அந்த கோயிலில் திருவிழா, இந்த கோயிலில் திருவிழான்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் போய் பார்த்ததே இல்லை. இங்கே தான் இப்படிலாம் பார்க்குறேன். நல்லா இருக்குது.
ச்சே, இப்படியும் தெரிஞ்சிருந்தா நம்ம கோயில் திருவிழா வந்து பற்றியா போயிடல, அழகாக ஒன்றா கூப்பிட்டுருக்கலாமே.
ஆ, அத்தை கூப்பிட்டாங்க, அப்போ வர முடியல. நாங்கெல்லாம் அப்போ பெங்களூர்ல இருந்தோமா, அதான் வர முடியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பற்றியா அம்மா ஃபோன் பண்ணி கூப்பிட தான் செஞ்சாங்க. அப்போ நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா, ஓ சரி சரி, மறந்தே போச்சு பற்றி எனக்கு.
இந்த சத்யா லூசி எங்கே இருக்குன்னு வர தெரியலையே. இன்னும் வரலையா, வந்துட்டாளா ஒன்றும் தெரியல. ஃபோன் பண்ணலான்னா எல்லாரும் இருப்பாங்க, கண்டிப்பாக ஃபோன் பண்ண முடியாது.
சரி வாங்க, மச மசம் பேசிக்கிட்டே நிக்காதீங்க, நேரம் ஆகுதுல, வாங்க.
சரி சரி வாங்க, கோவப்படாதீங்க போவோம். அம்மா, ஐஸு கோயில் திருவிழாவே பார்த்தது இல்லையாம்மா? இதுதான் முத முத பார்க்கலாம். அங்கே வீட்டில் அத்தை மாமாலாம் கூட்டிட்டு போக மாட்டாங்களோ? அப்படி ஐஸு? ஆமாம், எங்கேயும் போக முடியாதுல்ல. அண்ணன் எங்கேயாவது வெளியூர் போயிடுவாங்க. மைனி நீ தானே இருப்ப, எப்படி பார்க்க முடியும்? ஒத்தையில போக முடியாதுல்ல. இப்போ கூட நான் கூப்பிட்டோமே நம்ம கோயில் திருவிழாக்கு, அப்போ நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் வர முடியல. சரி, இனி இங்கே தானே இருக்கீங்க, இனி எல்லா திருவிழாக்கும் அத்தை ஃபோன் பண்ணுவேன், ஓடி வந்துடணும், சரியா?
ம் ம் விளங்கிரும். இன்னும் ஒரு திருவிழாக்கும் இப்படி தானா?
கண்டிப்பா அத்தை, கண்டிப்பா நான் வருவேன், மிஸ் பண்ண மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி வாமா, முதல்ல உள்ள போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவோம். அடுத்த வெளியெல்லாம் சுற்றி பார்ப்போம்.
ஆ சரிங்க அத்தை. அப்போ அத்தா, நீங்க தான் எங்களை வெளியெல்லாம் கூட்டிட்டு போகணும்.
ஆமாம், சந்தோஷம், நம்ம கூட்டிகிட்டு போவோம். ஏன்?
இது வேறயா? இன்னைக்கு முடிஞ்சு நம்ம சோழி.
ம், சூப்பராக இருக்குது பத்தியா கோயில். நம்ம ஃபஸ்ட்டு அன்னைக்கு ஒரு கோயில் திருவிழாக்கு வந்தோம்ல, அந்த கோயிலோட இந்த கோயில் நல்லா கிராண்டாக இருக்குது. ஆமாம், நானும் என்னமோ நினச்சேன். பரவாயில்ல, நிறைய சீரியல் லைட்லாம் போட்டிருக்காங்க, நல்ல கூட்டமாக வேறு இருக்குதே. ஏம்மா, முன்னாடி நம்மளாம் வரும்போது இம்புட்டு கூட்டம் இருக்காதே, என்ன ஆளே இருக்காது அவ்வளோவா. அவர் 10 பேர் இருப்பாங்க. இன்னைக்கு பாரேன், நல்ல கூட்டமாக இருக்குது. வெளியூர் கூட்டம்னு நினைக்கேன். ஆமாம், லீவில் லீவுக்கு எல்லோரும் வந்திருப்பாங்களா இருக்கும், சொந்த பந்தம்லாம், அதான் இம்புட்டு கூட்டம். இந்த ராட்டினம்லாம் போட்டிருக்கு பேர். ஏக்கா, அதில் போவோமாக்கா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்கு பேர், சுற்றிக்கிட்டே இருக்கு பேர். என்ன கூட்டமாக இருக்குது. நானும் குறவாக இருக்கும்னு நினச்சேன். இப்படி தெரிஞ்சா நல்லா கிராண்டாக ட்ரெஸ் போட்டு வந்திருப்பேனே. நானும் அப்படி தான் நினச்சேன். அவ்வளோ கூட்டம் இருக்கான்னு சொல்லி தான் நானும் சிம்பிளாக ட்ரெஸ் போட்டிருந்தேன். எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு, நல்லா கிராண்டாக ட்ரெஸ் போட்டு வந்திருப்பேனே. சரி, அதுக்கு என்ன, நாளைக்கு போட்டுருவோம், அவ்வளோ தானே. ஆமாம், இப்போ ரொம்ப நாட்டுக்கு முக்கியம்.
சந்தோஷ் வேற வந்துட்டாங்களா என்னன்னு தெரில. தனியாக வந்தாங்களா இல்லை அந்த கிறுக்கையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா என்ன பார்ப்போம். அப்போல்லாம் இருக்கு இன்னும்.
சரி, இப்படி நின்றுட்டு இருந்தா எப்படி? அந்த பஞ்சு மிட்டாய் வச்சிருக்காங்க, மாங்காய்லாம் வச்சிருக்காங்க. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். எப்படி இங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வந்தோம்.
முத சாமியை கும்பிட்டுட்டு வருவோம். அப்புறம் நானும் லட்சுமி அங்கே உக்காந்துருக்கோம். நீங்கள் வேணால் சுற்றி பார்த்துட்டு எது பிடிச்சிருக்கோ வாங்கிட்டு வாங்கண்ணே.
High jolly. அப்போ முதல்ல போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அப்புறம் அப்படியே ரவுண்ட் அடிக்கலாம். Jolly jolly.
எக்கா எக்கா, இங்கே பாரா. என்ன சத்தி? அக்கா, அத்தை ஏதாவது வந்திருக்கா பாருக்கா. எனக்கு தான் உங்களை தெரியாது, உனக்கு தெரியும்ல. நிற்கங்களா பாரு, நம்ம போய் பேசலாம். இவங்க மூணு பேர்த்தையும் கோயிலுக்குள்ள அனுப்பிட்டு நம்ம ஒன்று போய் பேசலாம். அவர் இந்த மாதிரி ஒன்றும் இல்லையே, அங்கிட்ட தான் நிற்காரா என்னன்னு தெரியல. நம்ம முத சாமியை கும்பிட்டுட்டே வருவோம் என்ன? இது ஒரு பழைய பஞ்சாங்கம். சரி, போய் முதல் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம் வாங்க. இந்த கோயில் முன்னாடி சின்னதாக இருந்து பற்றியாக்கா ஞாபகம் இருக்குது. இந்த கோயிலுக்கெல்லாம் வந்த ஞாபகம். இப்போ நல்லா பெருசாக இருக்க, என்ன எடுத்து கட்டியிருக்காங்களோ? ஆமாம் லட்சுமி, நீ சொல்லது சரிதான். முன்னாடிலாம் சின்ன கோயிலாக தான் இருந்துச்சு. இப்போதான் கொஞ்சம் ஃப்ரெண்டில் முன்னாடி பின்னாடிலாம் கொஞ்சம் எடுத்து கட்டியிருக்காங்க. இப்போ ஆளு நிறைய வராங்கல்ல, அதே. லட்சுமி, அந்த என் மைனிக்கட்டி இருக்கா பாரு, வா என்னன்னு பேசிட்டு வருவோம். ஆமாம், அந்த இருக்காங்கல்லண்ணா அன்னைக்கு வந்தவங்கெல்லாம் இந்த மாப்பிள்ளை பையன் வந்திருக்காங்க பேரு. எங்க எங்க அத்தனை எங்க? நான் பார்த்ததே இல்லை. பெரியம்மா அந்த நிற்காங்க நிறைய பேர். அதில் யாரு அத்தான்? அந்த ரெண்டு பொம்பளை இருந்து பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பெருத்தர இருக்காங்கல்ல, அதுதான் மாப்பிள்ளை யாழினியை கட்டிக்க போகிறவ. ஆ, அத்தான் நல்லா தான் இருக்காங்க. எக்கா, உனக்கு ஏற்ற ஜோடி தான், ஜோடி சூப்பராக இருக்கும். வாங்க பெரியம்மா, போய் பேசலாம். சாமியை கும்பிட்டுட்டு போய் பேசுவோமே, அப்புறம் கொஞ்ச நேரம் கூட அங்கே இருந்துட்டு பேசிட்டு போவோமே. வாங்க பெரியம்மா, எப்பவுமே போவோம். எல்லாரும் சேர்ந்து போய் பேசிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்தே கோயிலில் போய் சாமி கும்பிடலாமே. வாங்க வாங்க. சத்தி சும்மா இரு சத்தி, வேணாம் நான் வரல. வாக்கா, இதுக்கெல்லாம் மட்டும் பயந்துட்டு வா. பெரியம்மா அம்மாலாம் இருக்க தானே செய்யுது.
பெரியம்மா, அன்னைக்கு பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு பார்க்கும்போது வேற மாதிரி இருக்காங்க. ஏக்கா, நீ தான் அப்போ முதல்ல போய் பேசணும் போ. நீ எங்க கூட நிக்கே போ, நீ போய் முதல்ல என்ன ஏதுன்னு கேளு.
ஆஹா, நான்லாம் வரல அங்கே, நான் இங்கேயே நின்றுக்கிறேன். நீங்கள் வேணா போய் பேசுங்க. வா யாழினி, ஒன்றும் இல்லை, நாங்களாம் நிற்க தானே செய்யும். வா, அப்புறம் பார்த்துட்டு அங்கே ஓரமாக நிற்கிறேன்னு சொல்லுவாங்க, இந்த திமிரு பிடிச்ச பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு? வா, எல்லாரும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஒன்று போல் வந்துடுவோம். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது சித்தி, நீங்கள் வேணால் போங்களேன். அட வாக்கா, ரொம்ப இது பண்ணாதக்கா, வாக்கா, எல்லாரும் இருக்க தானே செய்யும். உனக்கு என்னதான் அப்படி பயமோ தெரில, வா. யாழினி, அத்தையெல்லாம் இருக்காக, எல்லார்ட்டையும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கோன்னு. ஒரு ஆள்கிட்ட கேட்டு ஒரு ஆள்கிட்ட கேட்காம இருக்காத, அப்புறம் அதுக்கு ஏதாவது சொல்லுவாளுக. அத்தை இருக்குது, மாமா இருக்குது, எல்லார்ட்டையும் என்ன கேட்டுக்கோ. மாப்பிள்ளை பையன் என்னன்னு கேட்டால் நீ கேளு, எல்லாமே நீயா போய் கேட்க வேண்டாம் என்ன? ஆ சரிம்மா.
அத்தை, அத்தை.
என்ன ஐசு, சொல்லு.
இல்லத்த, பூ வாங்கல. நானும் அத்தானும் போய் பூ வாங்கிட்டு வரோம். நீங்க கோயிலுக்கு போறீங்களா?
ஐசு சந்தோஷம் கூட வெளியே சுத்தணும்னு ஆசைப்படுதா போல. சரி, நம்ம ஏன் கெடுப்பானே. ஆ சரிம்மா, அதுக்கு என்ன, சந்தோஷம் கூட்டிகிட்டு போய் பூ வாங்கிட்டு வா. சரி வா திவ்யா, நம்ம உள்ள போவோம்.
ஐயோ, இவ்வளோடி பெரிய ஓத்திரமாலாம் இருக்கு. நம்மளை ஒரு பாடுபடுத்தாம போக மாட்டே போல இருக்க. அம்மா, நான் போய் பூ வாங்கிட்டு வரேம்மா. எதுக்கு எல்லாரும் வந்து அலைஞ்சிக்கிட்டு? நீங்கள் ஐஸ் எல்லாம் உள்ள போங்க, நான் போய் பூ வாங்கிட்டு வரேன்.
இருக்கட்டும் சந்தோஷ், போ. அவ தான் ஆசைப்படுவல்ல, கோயிலையும் சுற்றி காமிச்சு பூவு பூஜைக்கு தேவையானது எதாவது இருந்தால் வாங்கிட்டு வா. அப்பா யாருக்குமே உள்ள எல்லாம் பூஜைக்கு ரூபா கொடுத்துருக்காங்க, எல்லாம் வாங்கியிருப்பாங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் பூவும் சாமிக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ வாங்கிட்டு வாங்க. சரியா? நானும் திவ்யாவும் போகிறோம்.
ஆமாத்தா, நம்ம ரெண்டு போ வாத்தா.
இல்லை ஐஸு, நான் என்ன சொல்றேன்னா, நீ அம்மா கூட போ, நான் பூவெல்லாம் வாங்கிட்டு வரேன். நம்ம அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சுற்றி பார்க்கலாம், சரியா?
அதெல்லாம் இல்ல, போத்தாங்க, நானும் வருவேன். வா, நம்ம ரெண்டு பேருமே போய் பூ வாங்கிட்டு கோயிலை சுத்தி பார்த்துட்டு சாமிக்கு எல்லாம் வாங்கிட்டு வரலாம். நீங்க போங்க அத்தை, நாங்க போயிட்டு வரோம்.
இன்னைக்கு சந்தோஷம் தீந்தான். சரி, நம்ம பேரும் நம்மளை விட்டா சரிதான். இல்லை காதுகிட்டே இருந்து கீ கீ வந்து பேசிகிட்டு இருப்பா. சரி ஐசு, அப்போ பூவெல்லாம் வாங்கிட்டு பைய வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நாங்கள் போயிட்டு வரோம்.
இவ வேற இதுல வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
ம், என்ஜாய்ண்ணா என்ஜாய். நான் போகிறேன்ப்பா. என்ன திவ்யா, என்ன சொல்லுதான் சந்தோஷ்? ஆ, என்ன சொல்லுதானா, இதை முதையே செஞ்சிருக்க வேண்டியதான்னு சொல்லுங்கம்மா. சரி வாங்க, நம்ம போயிடுவோம்.
இவ வேற கோத்து விட்டுட்டு இருக்கா திவ்யா.
சரி சரி, நாங்கள் போகிறோம். போ, பூவெல்லாம் வாங்கிட்டு வாங்க சீக்கிரம்.
அட வாத்தா, வா.
கையை விடு ஐசு, கையை விடு, கோயிலு கையை விடு. என்ன நம்ம கொழுந்திய நேத்தான் ஃபோன் பண்ணா வரேன்னு இன்னும் காணும்.
ஒரு வருஷமும் இப்படி கூட்டம் இருக்காது பத்தியாக்கா. இந்தாட்டி என்ன கூட்டமாக இருக்குது, நல்ல கூட்டமாக இருக்குன்னு. அதுவும் இல்லை வெளியூர் கூட்டம் தான் நினைக்கேன். ஆமாம் நீலா, வெளியூர் கூட்டம் தான். நம்ம ஊர் கூட்டம்லாம் மட்டும் இல்லை. பார்த்தாலும் தெரியுது நம்ம ஊர் ஆட்கள் மாதிரியே இல்லை. இந்த ஏதாவது வீட்டிலேருந்து ஏதாவது பலகாரம் பண்ண கொண்டு வந்தால் கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம் பத்தியா.
ஆமாக்கா, வீட்டில் இருந்து சீடை கிடந்து, முறுக்கு கிடந்து, அதிரசம் கிடந்து, எல்லாம் கிடந்து எடுத்துட்டா வந்தேன். ரெண்டு சாப்பிட்டுட்டே பேசிகிட்டே இருக்கலாம் தேக்கா. கார்த்தி, ஏதாவது போய் வாங்கிட்டு வரியாப்பா?
ஆ என்ன சித்தி? ஆ என்ன வேணும் சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
எங்களுக்கு என்ன, கடலையோ முறுக்கோ ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு வாப்பா. பொரி உருண்டையெல்லாம் இருந்தால் வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கலாம். எங்களுக்கு அதான் பல்லுக்கு பதமாக இருக்கும். வேறு எதுவும் திங்க முடியாது. ஏதாவது வாங்கிட்டு வா, உனக்கு எதாக இருந்தாலும் வாங்கிட்டு வா.
நீலா, அங்கே பேரு லட்சுமி, லட்சுமி தங்கச்சிலாம் குடும்பத்தோடி வந்துட்டு இருக்காங்க பேரு. நம்மகிட்ட தான் வராங்கன்னு நினைக்கேன்.
ஆமாம், எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்கா போல. சரிங்க, நம்மளை தான் பார்க்க வராக்கா, அந்த சிரிச்சிட்டு வரல.
ம் வந்துட்டாங்க. இந்த நீல கலர் சுடிதார் தான் நம்ம கொழுந்தியா போல.
என்ன மைனி, நல்லா இருக்கீங்களா? அப்போதே வந்துட்டீங்களோ கோயிலுக்கு? ஆமாம்மா, அப்போதே வந்துட்டோம். அதான் உட்காந்துருக்கோம். இன்னும் சீவாரணம் தொடங்கலை. சரி, தொடங்கணும்னு போய் சாமி கும்பிடலாமேன்னு உட்காந்துருக்கோம். நீங்கள் அப்போதே வந்துட்டீங்களா? இல்லை மைனி, இப்போ தான் வந்தோம். அதான் கோயிலுக்குள்ளே போவோமா என்னன்னு பார்த்துட்டு இருக்க நேரம் தான் உங்களை பார்த்தோம். என்ன மைனி, நல்லா இருக்கீங்களா? தம்பி நல்லா இருக்கீங்களா? அடுத்த வருஷம் கோயில் கடைக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக வருவீங்க. இப்பவும் என்ன ஜோடியாக தான் வந்திருக்காங்க. சக்தி, சும்மா இரு சக்தி. ஏக்கா, அத்தான் சூப்பராக இருக்காங்கக்கா. நானும் என்னமோ நினச்சேன், ஆனால் நல்லா இருக்காங்க, ஸ்டைலாக இருக்காங்க. உனக்கு கரெக்டாக இருக்குங்க. ஏக்கா, நேற்று நீ இதை ஃபோன் பண்ண அத்தானுக்கு? நான் என்கிட்ட ஃபோன் பண்ணேன்? நான்லாம் ஃபோன் பண்ணலம்மா, நீ தான் பேசியிருக்க. நான்லாம் ஃபோன் பண்ணி பேச மாட்டேன். இல்லைக்கா, அத்தானும் நீல கலரு, நீயும் நீல கலராக மேட்சிங்காக இருக்க, அதான் கேட்டேன்.
என்ன கார்த்தியத்தான், என்ன சைலண்டா இருக்கீங்க?
நான் என்ன பேசுறது? நீங்க தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களே, நான் என்னத்த பேச?
ஏம்மா, அத்தான்னு கூப்பிடணும்னா பேர் சொல்லக்கூடாது, சரியா? அவனோட பெரிய பையன் பற்றியா, அத்தான் தான் சொல்லணும். இந்த அங்கெல்லாம் பேர் சொல்லியே கூப்பிட்டது கிடையாது. அத்தான் அப்படி தான் கூப்பிடணும்னா.
ஆ சரிங்க தே, அத்தானே கூப்பிடுறேன்.
ஆமாம், இது யாரு பெரிய ஆளாக இருக்காங்க? அவள் அத்தான் தானே கூப்பிட்டா, பின்ன பேர் சொல்லி கூப்பிட்டா தானே உங்களுக்கு தெரியும். ஏக்கா, இந்த கண்ணாடி போட்டிருக்கு பேரு, அவங்க யாரு? பெரிய ஆளாக இருக்கும் போல இருக்க, அதான் உங்க மாமியார்? இல்லை இல்லை சத்தி, அவங்களும் மாமியார் தான். அவங்க சின்ன மாமியார், இவங்க பெரிய மாமியார். அப்படியா? ஓ, இவங்க அந்த கோழி போட்டு வச்சுருக்காங்களா, அவங்க தான் மாமியாரா? பரவாயில்ல, அவங்க நல்லா சாஃப்ட் டைப்பாக தான் இருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. அத்தான், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அமைதியாக இருக்கீங்க. உங்களை நான் இப்போ தான் பார்க்குறேன்.
நானும் தாம்மா. நீ தான் நிகிக்கு அக்காவோ? நேற்று நிகி தான் இருந்தா சொன்னா ஏதோ காலேஜ் விஷயமா போயிருக்கேன்னு. நல்லா இருக்கியம்மா? படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா போயிட்டுருக்கு தான். செகண்ட் இயர் கம்ப்ளீட் ஆயாச்சு, இனி அடுத்த தேர்ட் இயர் போகணும் தான். வாங்க தான். உங்களுக்கு சும்மா அப்படியே நிற்கிறது போர் அடிக்கலையா? வாங்க, அப்படியே கோயிலை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரலாம். அவங்க வேணா இருந்து பேசிகிட்டு இருக்கட்டு.
இந்த பிள்ளை என்ன பொடு பொடு நிற்கிது? ஆம்பளைன்னுகிட்ட பேசுறதுக்கு ஒரு கூச்ச நாச்சம் இல்லை.
போ கார்த்தி போ, எல்லாரும் அப்படியே கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க போங்க. நாங்கள் இங்கே இருந்து பேசிகிட்டு இருக்கோம். தீவாரண குடுக்கையில் வந்துருங்க, எல்லாரும் போய் சாமி கும்பிடணும்.
இல்லை பரவாயில்லம்மா, நான் இருக்கேன், எங்கன்னு பேசலாம்.
பாரு, நம்ம ஆம்பளை பிள்ளைக்கு எவ்வளோ கூச்சமாக இருக்குது. இதில் போய் என்ன வாய் பேசிகிட்டு இருக்கு. சரி, போயிட்டு வா கார்த்தி, போயிட்டு வா. கூப்பிடுவாங்கல்ல, எல்லாம் குழந்தையார் தான். சும்மா அப்படி போய் எல்லாம் காமிச்சு கொடுத்துட்டு வா.
சரிங்க சித்தி, சரி.
அப்பா, அத்தான் வரணுன்னா கஷ்டம்தான் போல. எல்லார்ட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணுமா அத்தான்?
இல்லைம்மா.
இந்த பிள்ளை வாயையும் வச்சுட்டு சும்மா இருக்காது, பொடு பொடுன்னு தான் நிற்கி. அது என்ன நினப்பாளுங்க எங்கள் உள்ளவளுகெல்லாம்? சும்மையே ஏதாவது நினப்பா. வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே.
போப்பா போ, அவங்களுக்கு ஐஸ் கீஸ் இதெல்லாமே வச்சிருப்பாங்கல்ல, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சித்தியும் கடலை எல்லாம் கேட்டாலும் வாங்கிட்டு வா.
ஆ சரிங்கம்மா, அப்படி நீங்கள் எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
சக்தி, நான் வரல சக்தி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ போயிட்டு வா. என்ன நான் அது இல்லாமல் நான் வந்தா அம்மா வையும். என்னக்கா வா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பெரியம்மா அக்காவும் வரட்டுமா? ஆ போ யாழினி, போயிட்டு வா. எல்லாரும் போயிட்டு வாங்க. அதில் என்ன இருக்கு, கெட்டிக்க போகக்கூடிய பையன் தானே, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நானே சொல்லுதேன், எல்லாரும் போயிட்டு வாங்க. சரி போயிட்டு வா யாழினி, போயிட்டு வாங்க. நான் கோயிலுக்கிட்ட தானே, எல்லாரும் போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க. பாரு எல்லாரும் பர்மிஷன் தந்தாச்சு, உன் மாமியாரே பர்மிஷன் தந்தாச்சு, பின்ன என்ன உனக்கு, வா. அது இல்லை சக்தி, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு மாதிரியும் இருக்காது, ரெண்டு மாதிரியும் இருக்காது, பேசாமல் வாரியா என்ன நீ? சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
ஐஸ்கிரீம் குடிக்கிறீங்களா?
இது என்னத்தான் கேள்வி, வாங்கித்தாங்க. ஐஸ்கிரீம் வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா என்ன? அத்தான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். நீங்கள் யாழினி அக்காவுக்கு ஃபோன் பண்ணீங்க தானே நேற்று?
ஐயோ நானா? நான்லாம் ஃபோன் பண்ணலமா. ஏன்?
இல்லை, ரெண்டு பேரும் சொல்லி வச்சாப்புல நீல கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
இது என்ன புது கதையா இருக்கு, புது சட்டையா இருக்கேன்னு போட்டேன். யாழினி போடுவான்னு என்ன கனவா கண்டேன். அதான் எங்களுக்குள்ள ஒத்துமைன்னு சொல்றது. என்ன சொல்ற?
ஆ ஒத்துமை தான், நல்ல ஒத்துமை தான்ப்பா. ஆமாம், நீங்கள் தான் ஏற்கனவே பேசியிருக்கீங்களா, பின்ன என்ன? சத்தி சும்மா இரி சத்தி.
என்னது நாங்க பேசியிருக்கோமா? என்னதாயி புது புதுக்கு பொருளையே கிளப்புத, எனக்கே பயமா இருக்கு. நாங்க இன்னைக்கு பேசணும்?
அதெல்லாம் பேசியிருக்கீங்கன்னு அக்கா சொல்லுதாங்க, நீங்கள் ஒன்றும் எங்கள்கிட்ட மறைக்க வேண்டாம்.
இது என்ன புது கதையா இருக்கு? ஆமா பேசியிருக்கேன். என்ன அவங்க வீட்டுக்கு போயிருப்பேன், அன்பை கூப்பிட போவேன், வெளியே நிற்பேன் பைக்கில், அவன் வருவான், அப்படி போறது. ஏன் சில நேரம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவா யாழினி. அப்படிதான் நாங்கள் பேசுனதுமா, வேற எதுவும் நினச்சிக்கிடாத. அப்படிதானே யாழினி?
ஆமாம் ஆமாங்க. சரி சரி, பேசிட்டே இருக்காதீங்க. ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னீங்களா தான், ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க முதல்ல.
ஈ ஐஸ்கிரீமுக்கு அந்த ஐஸ்கிரீம்கார காணுமே, வரட்டும்னே, அது வரையும் எங்கிட்ட நிற்போம்.
ஆமா ஐஸ்கிரீம் தர்ற காணும். சரி அதரையும் பேசிட்டு இருப்போம். தாத்தா ஐஸ்கிரீம் வண்டி நிக்குது, ஐஸ்கிரீம் வாங்குவோம் தான், ப்ளீஸ் தான்.
அதுக்கு என்ன வாங்கி. ஐயோ சத்தியம் எங்கே நிற்கியா? தீந்த இன்னைக்கு. வா வா, அங்கே ஒரு கடை இருக்கு, அங்கே போய் வாங்கி குடிக்கலாம், அங்கே நல்லா இருக்கும். வா வா ஐஸு, அங்கே போவோம்.
இங்க குடிப்பேன் தான் முதல்ல, ரெண்டாவது அங்க போய் குடிக்கலாம் சரியா? ஐஸ் ஐஸ் ஐஸ்கார் எங்க போனாரு? ஐஸ்.
தங்கச்சி ஐஸ்கிரீமுக்காக தான் நாங்களும் காத்துட்டு இருக்கோம். அவர் எங்கிட்டு போனாருன்னு தெரியல, இப்போ வருவார் போல.
அப்படியா?
ஆ சரிங்கண்ணே.
சந்தோஷ், நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்கள் இவ கூட தான் லாந்திட்டு இருக்கீங்களா? அப்போ என் பேச்சுக்கு கொஞ்சமும் நீங்கள் மதிப்பே கொடுக்க மாட்டேங்கிங்க. பாருங்க நான் என்ன பண்ணுறேன் போன்னு. எப்படி நேரமாக பேசிகிட்டு இருக்காக, இன்னும் வந்த மாதிரி இல்லையே. யாரும் பார்த்து எதுவும் நினைக்கக்கூடாதே. சரி பைய யாழினி இங்கே கூப்பிட்டுருவோம். நிகி, நிகி, இங்கே வாதாயி கொஞ்சம். எடி, ஒன்றை தான் பெரியம்மா கூப்பிடுதுன்னு நினைக்கிறேன், என்னன்னு கேட்டுட்டு வா.
ஹாய் சந்தோஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா நிகி, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமா சந்தோஷ், எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன உங்க பேச்சு எப்பவும் போல இல்ல, ஒரு மாதிரி அமைதியா பேசுறீங்க. ஏன் உடம்பு தான் முடியலையா?
ஆமாம், உடம்பு முடியாமல் தானே ஆகும். என்ன பார்த்துட்டாங்கல்ல, என்ன பார்க்கலைன்னா அவளை வச்சு சுற்றிக்கிட்டு ஏதாவது ஒன்றா நல்லா பேசியிருப்பாங்க. நான் நிற்கேன்ல, அப்போ தான் பேசுவாங்க.
அப்படிலாம் இல்லை நிகி, எப்பவும் போல தான் பேசுகிறேன்.
இல்ல சந்தோஷ், ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கீங்க. சரி சந்தோஷ், பார்க்கலாம்.
ஆ சரிம்மா.
நிகி, யாழினி அக்கா கொஞ்சம் கூட்டிகிட்டு வாமா. அது என்னமோ வாங்கணும்னு சொன்னா கோயிலுக்கு, கொஞ்சம் கூட்டிகிட்டு வரியா?
ஆ சரிங்க பிரியமா. கோயிலுக்கெல்லாம் வாங்கிட்டேன்னு சொன்னீங்களா?
இல்லை நிகி, அவள் ஏதோ சாமி வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருந்தான்னு சொன்னா, அதான் அவளை கொஞ்சம் கூட்டிகிட்டு வாமா.
ஆ சரிங்க பிரியமா. யாழியக்கா, யாழியக்கா, பெரியம்மா உங்களை கூப்பிடுவாங்க, ஏதோ வாங்கணும்னு சொன்னியாமே.
ஆ என்ன நிகி? ஆ இந்த வரேன். சத்தி பேசிட்டுடி, நான் இப்போ வாரேனே. நில்லுக்கா போகலாம். இல்லை அம்மா கூப்பிட்டாக, என்னன்னு கேட்டுட்டு வரேனே.
என்ன யாழினி, எதுவும் பேச மாட்டுக்க, வர வர ரொம்ப அமைதியாயிட்ட.
இல்லை அம்மா கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டுட்டு வரேங்க.
ஆ சரி சரி, கேட்டுட்டு சீக்கிரம் வானா, ஐஸ்கிரீம் உருகிரும்.
ஆ சரிங்க.
அதான் உங்க அக்காலாம் போயாச்சுல, இவ யார் இந்த பையன் பேசிக்கிட்டே இருக்கா?
ஓ, நீங்கள் மட்டும் தான் கடைப்பேற்றுவீங்களா? நானும் இப்போ கடைப்பேற்றுறேன் பாருங்க.
ஐஸ் அவரை தான் காணுமே, வா போவோம், வேற எங்கேயா ஐஸ் வாங்கி தரேன் வா, புரிஞ்சுக்கோ.
இல்ல தான், கொஞ்சம் குடிச்சிட்டு போ, நல்லா இருக்கும் தான், ப்ளீஸ் தான், எனக்கா நின்னு தான்.
இவ வேற புரிஞ்சுக்கிடவும் மாட்டா, இவ கூட வந்ததே முதல் தப்பு.
அத்தா அத்தா, அப்புறம் சொல்லுங்க தான், இந்த ஷர்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்குதா. நானும் கிராமத்தில் உள்ளவங்க எப்படியோ இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் செம ஹேண்ட்ஸம் தான் நீங்கள். பாருங்களேன், நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் தான். நானும் ப்ளூ தான் தான் போட்டிருக்கேன்.
அத்தா, இந்த பொண்ணு தான் அன்னைக்கு திருச்செந்தூர்ல நம்ம பார்த்தோம்.
இல்ல ஐஸு, அது என் கூட படிச்ச பிள்ளை. இது வந்து இந்த ஊர்ல ஏதோ சொந்தக்காரங்க பிள்ளை போல.
இல்ல தான், இந்த பொண்ணு மாதிரி தான் இருந்துச்சு அன்னைக்கு.
இல்லைன்னு சொல்லிடல, அதான் சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியா? பேசாம இரி, நானே தலைவலி இன்னும் எனக்கு சரியாகலேன்னு இருக்கேன்.
சில்லுன்னு ஐஸ்கிரீம் குடிச்சா தலைவலி பறந்து போகும் தான்.
எனக்கும் இம்புட்டு நாளா இப்படி ஒரு குழந்தையா இருப்பான்னு எனக்கும் தெரியாம போச்சே. இருக்காங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளோ அழகா இருக்காங்கன்னு நானும் பார்த்ததில்ல.
பார்த்தீங்களா தான், நம்ம ரெண்டுத்துக்கும் சேம் ஃபீலிங்ஸ். நானும் உங்களை பார்த்ததில்ல, நீங்களும் என்ன பார்த்ததில்ல.
அத்தா, நம்மள மாதிரிதான் போல. அந்த பொண்ணும் அவங்க அத்தானோட வந்திருக்கு. என்னெல்லாம் பேசுது பாருங்களேன்.
இது யார் இவனே தெரியல, அவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கா. அவன் அழகா வேற இருக்கானா? இதெல்லாம் அழகா?
சந்தோஷுக்கு முகம் மாறதான் செய்யுது. இன்னும் அஞ்சாறு பிட்டு சேர்த்து போடுவோம். அப்புறம் அத்தா, நம்ம நாளைக்கு எங்கேயோ போகலாமா அத்தா, எல்லாம் சேர்ந்து?
ஆ, போலாமே. நம்ம ரெண்டு பேரும் போலாம், உங்க அக்காவை கழட்டி விட்டுட்டு.
இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு அத்தா. நாளைக்கு நம்ம இங்கே போவோம் தான், ப்ளீஸ் தான். குற்றாலம் போமாத்தா?
சத்யா, இன்னும் கடுப்பேத்துறதுக்கு இப்படி பண்றேன்னு நினைக்கேன். யாருமே மூஞ்சும் கண்ணும் இவனை போய் அத்தான் அத்தான்ட்டு. ச்சே, இந்த ஐஸ்காரனும் வந்து தொலைய மாட்டுக்கான்.
சந்தோஷுக்கு சூப்பராக முகம் மாறுது. நல்லா கோபமாயிட்டாங்க போல இருக்கு. சரி, இன்னைக்கு இவ்வளோ பிட்டு போதும், அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னும் ஏதாவது பிட்டு போட்டால் அவ்வளோதான், மனுஷன் வெடிச்சு போடுவார். நீங்கள் மட்டும்தான் அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு கூட்டலாம் வந்துவீங்களோ, எங்களுக்கெல்லாம் இல்லையோ? இப்போ புரியுதா என்னோட கஷ்டம்?